என்னப்பா தோட்டத்துக்கு காவல் காவல் என்று எப்போவோ வர வேண்டிய ஆள் நான். நல்ல மெம்மலுக்கு எல்லா அலுவலும் முடிச்சு வரணும். அவனுங்க காவல் மாறிக்கிட்டானு நிற்கிறான்னு வரைக்கும் தட்ட போகிறேன். அப்பா அதில் ஃபோன் வேணா கொஞ்சம் பார்த்தோன்றோடய நேரம் போனதுன்னு தெரியல. இனி என்ன உங்கள் ஓட்டுட்டு படுக்க வேண்டியானே யாரையும் கலங்க அப்படின்னு கொண்டு போனால் நானே அதுக்கு பொறுப்பு. பார்ப்போம். உன் பேர் மெல்ல நான் சொன்னதால் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன. ஒரு நாள் உன்னை காணாவிடில் எங்கே என் அன்பென்று கேட்கின்றன. நீ தொட்டால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும். வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். என்னடாப்பா கட்டு இருக்கிறாரா இந்த பாட்டு தானே இப்போ ஃபேமஸாக போய்கொண்டு சும்மா அவன் தான் சீத்தாமில் பாடுனா அப்புறம் இப்போ இல்லாம ஒருத்தன் கோட் போட்டான்னு பாடுறான். பழைய காலத்து பாட்டு, பழைய காலத்தில் பாடியிருக்கான். நல்ல ஓட்டம் ஓடுது. இல்லையாப்பா இதுக்கு நான் இப்போதைக்கு இதுக்குள்ளே போகக்கூடாது. போனால் எங்கே இவ்வளோ நேரம் நின்று நின்று இருப்பாங்க. அப்படி இஞ்சால ஒரு பக்கமாக கிணத்து கட்டோட இருப்பான்.
வந்திருப்பாரு. நீ வந்தாரோ இல்லை எங்கே கிடக்குறாரோ தெரியாது. பிறகு வந்து நின்று கொண்டு நீங்கள் எத்தனை மணிக்கு வர, உனக்கு என்னென்ன சம்பளம் தாரேன்னு சொல்லி தோட்டக்காரன்ட்ட போட்டு கொடுக்குறாரு. இந்த தேவையில்லாத வேலைகள் பார்க்குறத, இந்த புளிச்சல் கல்லுகளை குடிச்சு போட்டு வந்து பக்கத்தில் கிடக்கல அறுதல் என்ன வந்து வீடுகளில் ஆக்கினின்னு போட்டு அங்கே வீட்டில் படுக்கிறதுக்கு இங்கே வந்து படுத்து எனக்கு ஆக்கினியை தந்து கொண்டு இல்லை இருக்குது இது.
சரி, எதுக்கும் கலாணியை கொண்டே கட்டில ஓடுவான். நான் அந்த நாளையில் வாச்சர் வேலையெல்லாம் செய்யல. என்ன இருந்ததை விட நித்திர ஓட்டதானே கூட. எத்தனை நேரம் பிடிச்சவங்களை என்ன உண்மையாக அந்த வாச்சர் வேலை security வேலைன்னு வந்து படுத்து நித்திர ஒன்றில் இருக்கிற சுகமப்பா வேறு ஒன்றிலும் கிடையாது. என்ன மாதிரி தோட்டத்துக்கு நடுவே கட்டில போட்டு விட்டுருக்காங்களப்பா. இதுக்குள்ள நாங்கள் படுக்க அவன் தர மாட்டேன் சும்மா படுத்திருப்பான். கேட்டா நான் மத்தியானமே வந்து படுத்துட்டேன்னு சொல்கிறான். அப்பா இது யார் இந்த தோட்டத்துக்கு வர போகிறாங்க? சும்மா அவங்களுக்கு தோட்டம் வந்துடும், வெளிநாடுகளுக்கு ஓடி தப்புறாது. கொஞ்சம் உருணியெல்லாம் வெளிநாடு போகுது. இவதான் இங்கே தோட்டம் செய்து நாட்டை காப்பாற்ற போயினோண்டோன்னு இருக்கிறோம். வாரம் தோட்டம் நான் கலாணி அடுத்ததாக சும்மா என்ன மாதிரி? ஆ
நான் அப்பவும் அவனுக்கு தோட்டக்காரனுக்கு சொல்றேன், வேண்டாம், அவன் ஒரு குடிகாரன், வந்து நித்திரையை கொண்டுடுவான், அவனுக்கு நிறைய கல்லற்ற தொடர்புகள் எல்லாம் இருக்குது, அவன் வேண்டாம்னு சொல்ல இல்லை அவன் பரவாயில்லை வந்து கேட்டா போல என்ன கொண்டு போய் சுவாமியாரே விடுறது, உங்களை எல்லாம் கூட்டி கொண்டு போய் தோட்டங்களுக்கு விட்டுட்டு செய்கிற அநியாயங்கள் அவர் தோட்டக்காரன். அதுக்கு என்ன இது? உனக்கு தான் நான் காவல் பார்க்க வேண்டியதாக கிடக்குது. பாப்பா.
ஏய்
நான் கண்டுட்டேன் வரைக்கும்.
ஆ வந்துட்டேன், என்ன நேரத்துக்கு வந்துட்டேன்.
ஓ ஓ ஓ ஓ
தலானி வந்து விட்டவா?
ஏன் நான் இங்கே படுக்க வரேன், நான் காவலுக்கு வரேன். பிறகு நல்ல சொட்டையாக கிடக்கு.
ஆ ஆ நீயும் ஓ ஓ ஓ நல்ல வியூவா.
நாங்கள் வேண்ட காசுக்கு எப்பவுமே விசுவாசமாக தான் நாங்கள் இருப்போம். நீ தான் அந்த தலாணி கொண்டாடுறது ஏன் கொண்டாடுறது? நான் காவலுக்கு வரேன்.
ஏன் தலானி ஏன்டா என்ன? நான் என்ன எந்த நேரம் முழிச்சு கொண்டு இருக்கிறேன்? கண்ண எந்த போய்க்கலாம் சரியில்லை சும்மா. ஆ ஆ
இல்லை இல்லை, ஒரு சரி வேறு அப்படி இந்த காவல் செய்யலாது.
ஓ நீ நீ நல்ல காவல்காரன் தான், நீ எழும்பு நீ முதல்.
ஏன் நான் இல்லை வந்த அப்புறம் இருக்கிறேன். பின்ன நான் இத்தனை மணியில அந்த காவல் நான்
வந்த அப்புறம் இருக்கிற நீ எழும்பு.
நல்ல காவல்காரன் சொல்லி உனக்கு யார் உனக்கு இங்கே வேலை இருந்தால்
எனக்கு வேலை இருந்ததை விட நீ வந்து காவல் பார்க்குறேன்னு சொன்னா ஒழுங்கா இருக்கும்.
ஆ
விளங்குதா?
நர்றா வெத்திரியா
நீ நீ அங்கே வெத்தில அங்கே நீ குடிச்சு போட்டு வந்து இதில் பக்கத்தில் கிடந்து நீ வந்து அலட்டி கொண்டு விடப்ப குரோட்டா விடுவ.
தம்பி இங்கே வா. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக security வேலை செய்தேன் நான்.
நீ என்னத்துக்கு வார? இந்த security யை விட நீ அதில் அவங்கள போய் காட்டுற மாதிரி இங்கே போய் காட்டிடலாம். சரி, இது எப்போ கள்ளம் பெறுவான் போவானுன்றது உனக்கு தெரியாது. விளங்குது?
என்னடா நான் ஒரு பெரிய கள்ளன், இன்ன விட ஒரு பெரிய கள்ளன் பெற போறான் இதுக்கு.
ம் ஓ பிறகு மரவள்ளி கிழங்கு இழுத்து கொண்டு போனா பிறகு நல்ல நித்திரை அடிப்ப. பிறகு நீ அங்கே அப்படித்தானே நீ செய்த நீ? ஆ ஆ
அது என்ன சொல்லுவாப்போம், அது வந்து இன்னும் அவங்களுக்கும் எனக்கும் டீலன்னு சொல்லி பிடிச்சது கடைசி நேரம்.
ஆ
அது கடைசி வரைக்கும் அவன் தோட்டக்காரனை தெரியாடாப்பா நான் படுத்திருக்கலாம் அவங்க வரையது நான் படுத்திருந்தா நித்திரையா கிடப்புனு அவங்க ஒரு ஊகத்தில் வாரதடா.
ஆ ம் ஆ நித்திரை இல்லை அவன் நான் டேய் நான் காவல் கிடக்குறேன்டா, நீங்கள் வந்து நைஸாக பிடுங்கி கொண்டு போங்கடான்னு ஆ என்று நீ சும்மா.
ஏன் ராமலிங்கன் என்ற தோட்டத்துக்கு முந்தி நாங்கள் காவலுக்கு போய்க்கல.
ஓ ம் ஓ என்ன இது?
ராமலிங்கன் என்ன எங்களையே படுக்க விட்டுட்டு தானே ஒரு கரியால வந்து மரவள்ளிங்க இழுத்து கொண்டு போகிறது. கேட்டா சொல்றது வேற கள்ளன் வந்து மரவள்ளிங்க கொண்டு போட்டால் நீங்கள் என்ன உங்க பார்த்த நீங்கள் என்று
அது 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 அவற்ற டீல் வந்து போயிரு. அவர் என்னன்னு சொன்னா இப்போ அவர்கிட்ட எத்தனை கட்டை குழப்புறாரோ அத்தனை கட்டைக்கும் வீட்டை மேனேஜிட்டா கணக்கு காட்டவும். விளங்குது. அப்போ அவர் களவா பிடிங்கித்தான் அவர் தண்டை சீவியத்தை ஓட்டுறார். விளங்குது.
அதில் கல்லுக்கு சாராயத்துக்கு கொண்டு போய் விற்கிறேன்.
கல்லு ஜீவுக்கு போட்டு கொண்டு இருக்கிறார்.
என்னத்துக்கு இப்போ ஒரு தோட்டம் உண்டு புதிய புது தோட்டம் செய்கிற?
சரியோ? இப்போ நான் என்னன்னு சொன்னேன், அப்போ ஒரு கட்டெல்லாம் கிடக்குது.
ஆ ஆ
சரியோ? நீ உங்களுக்க துணியெல்லாம் பேயில கொண்டு போய் அதில் போட்டுட்டு நீ பாடு உன்னாலே.
ஆ
சரியோ? நீ வந்து குரோட்டை விடுற, என்னால பக்கத்துல நித்திர கொள்ளையெல்லாம் கிடக்குது.
ஆ ஓட அப்போ உன்னை எனக்கு நித்திரையில உனக்கு நித்திரையில கடைசியா எடே ஒரு ஒரு 9 10 மணி மட்டுமாடாப்பா சும்மா அங்கேயும் இங்கேயும் ஓடுபட்டு தெரிஞ்ச வேண்டா.
நீ கடைசியில நீ அது அது அதுதான் அது என்ன பிடிச்சவே இல்லை. என்ன ம்
சரி ஒரு 10 10:30 பேசாம நான் மேலே வடுக்கிறேன், நீ கீழே வடு. இப்படியே இதுக்குள்ள கட்டிலுக்குள்ள சுருண்டு போட்டு ஒரு 3 மணி குழம்பின வேண்டா. சரி கல்லன் வந்த நேரங்களில் வராம
3 மணி அது அது சொல்லி கொண்டு இல்லையடாப்பா. தச்செல்லாம் வந்து இந்த விட்டுறாடாப்பா. அப்புறம் நாளைக்கு ஒரு கிலோ மதிப்பு பெரிய பவரா சொல்லி போட்டு வாரேன், காவலுக்கு போறேன்னு போட்டு வாரம்.
ரெண்டு நீ ஊருக்கு ஒரு விலாசம் இப்படி சொல்லி ஆ
எனக்கு இப்போ சாப்பாடு வரும், முட்டையும் வச்சு கருவாடும் பொரிச்சு ஒரு சாப்பாடு ஒன்று வரும். அதை சாப்பிட்டு போட்டு நீ நித்திரா கிடப்ப உராட்டா விட்டு கொண்டு கிடப்ப.
வேற ஆ
அப்படியே நான் தான் உன்னை தட்டி பண்ணும் பாடாட்டே போவோம்ன்ற மாதிரி கிடக்குது.
இல்லை எதுக்கு வேணா நான் இப்போ முந்தாளி பக்கம் தான் அந்த ஆள் வாரது.
இல்லை என்ன? ஓ
ஒரு பாயை எடுத்து முந்தாளி பக்கம் ஒரு மரவு மாதிரி கட்டி விட்ட வேண்டாம்.
ஓ
தூர பார்வைக்கு நித்திரையோ முழிப்போன்னு கண்டுபிடிக்க மாட்டேன்.
ஓ
நாங்கள் முழிப்பா இருக்கிற மாதிரி பெருசாக சத்தங்களை போட்டுக்கொண்டு படுக்கிற வேண்டியானே.
ஓ ஓ அப்படி இன்னும் ஒன்று ஒற்றுமை இருக்க வேணும்.
ஓ
அப்படி ஏதோ கள்ளன் வந்து பிடுங்கி கிடுங்கி கொண்டு போனா தெரியும்.
ஓ ஓ
விடிய வரலன்னா சுற்றி பார்த்துட்டு அப்படி பிடுங்கி கிடந்தா மண்ணுகள் எல்லாம் பூச்சி பூச்சி போட்டு போவோம். முதலாளிகிட்ட போய் சொல்லுவோம்.
ஆ
சரிங்க, சண்டை பிடிச்சி அவனை
அடி வட்டு கிழவங்கதியால என்னால முறிச்சு போட்டு போவாமோ.
அடிச்சு போட்டாங்க, அடிச்சு போட்டு பிடிங்கி கொண்டு போட்டாங்கன்ற மாதிரி தான் இருக்கும்.
அவன் உனக்கு மண்டையும் ஒரு பக்கம் முடாச்சு ஒரு கட்டா போட்டு விடுவான்.
ஓ அந்த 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 அளவுக்கு போகண்டாமடா.
வந்த கல்லன் உனக்கு கொத்தி போட்டாங்க. ஓ
சரி, இந்த பிளான் எல்லாம் வச்சுக்கோள்.
ஓமோம்.
சரியோ? அடுத்தது வந்து வேற என்ன? இப்போ நான் சாப்பாட்டு எடுத்துக்கொண்டு
சாப்பாடு எடுத்துட்டு வா. நீ அந்த பாயை கொஞ்சம் சுற்றி கட்டி இடத்தை படுக்கிற இடத்த கொஞ்சம் மறைவாக்குவோம்.
ஓ ஓ
அப்போ தான் இந்த எங்கண்ட இந்த காவல் வந்து சரியான காவலே இருக்கு.
காவல் அடுத்ததாடாப்பா. இப்போ நீ அங்காலே தரைக்கும் எங்களை தான் காவலுக்கு பிடிக்க போறா.
அப்படியே
என்னடா வீட்டு அதில் படுக்கிறதுக்கு படுக்கிற நாங்கள் இது
ஐநா படுத்து உருண்டுற நாங்களே இதில் உருண்டா 3000 ரூபா சம்பளம்.
3000 சம்பளம் மாச்சுது.
ஆ
ஒரு நேரம் சாப்பாடு மாச்சுது, அடுத்தது சுடுதண்ணி போட்டுருக்க தேத்தண்ணி மாச்சடா.
எத்தனையும் பேரும் ஐநா இதையும் கள்ளச்சாராயத்தை தர மாட்டாங்க.
சரி, அப்போ அதுக்கு தான் நான் சொல்றேன். சில நேரத்தில் அந்த ஆள் வாரது அந்த டைம்லயாவது முழிப்பாய்.
ஓ ஓ கதவு சத்தம் கேட்குது, வாரான கவனமாயிரு. நான் சும்மா காகங்கள் கோழிகளை கலைக்கிறேன்.
சரிங்க.
இதவங்கிற காகங்கோழி சும்மா நேவு நேத்துறத்துற மாதிரி நிற்கிறேன் அங்கால.
ஆ
நான் அந்த மதவுக்கு போய் படுக்கிறேன் மூலைக்கு.
ஓ
தச்சு தவறி வந்து கேட்டா சொல்லு, அவன் அங்கே ஏதோ சத்தம் கேட்டதை பார்க்க போட்டான்.
ஓ சத்தம் கேட்டா ஓ ஓ சரி ஓ
சரியா? அப்போ அவர் அங்கே என்ன தேடி வேற, நீ நைஸாக எனக்கு ஃபோன் அடிக்கின்றா. சரி, 2-3 அடி அடிச்சு ஆள் உன்னா கடக்க விட்டு சொல்லு, நீ வாராட்டா வாராட்டா வாராட்டான்னு நான் விழும்பி அந்த பக்கமாக லைட்டை பிடிச்சி கொண்டு வாரேன்.
ஓ ஓ ஓ ஓ ஓ அது அவர்கிட்ட நான் நேற்று கேட்டேன். நான் ஐயா நுழம்பு தொல்லையா கிடக்குது, உங்களுக்கு ஒரு நுழம்பு வேலை வேணும்.
ஓ ஓ ஓ போகணும் நுழம்புலாம் தானே இதை கட்டி போட்டு படுக்கலாம்.
அடுத்தது வந்து படுக்கலாம். அடுத்தது வந்து இதடா நுழம்பு திரி இருக்குல்ல, நுழம்பு திரி வேணும் மட்டும் நான் சொன்னான்.
ஓ ஓ
அடுத்தது வந்து கட்டில் வந்து பலகை
மெத்தையுண்டு வேணுமென்று கேட்டீங்க.
ஒரு கொஞ்சம் பஞ்சா கிடந்தா நல்ல மெல்லோடா.
ஓ 8000க்குள்ள குடும்பமே நடத்த அவ்வளோ.
நாரி இல்லை நாரிகள் அது தெரியும், நான் காலேஜ் விழுந்து வேலை நாங்கள். அப்போ அப்படியா செட்டப்பில் படுக்கணும்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னான்.
ம் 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 ஆ
அதில் நீங்கள் என்ன செய்யறாரோ தெரியாது.
ஆ அவர் எப்படியும் முன்னே அநேகம் வேலையால் நிப்பாட்டுவாருன்னு நினைக்கிறேன்.
அப்போ நீ என்ன விஷயக்காட்சி பண்ணிக்கிற நீ?
என்னடா கட்டில் மெத்த நுழம்பு வரையெல்லாம் கேட்குறாண்டா, நீ என்ன காவலுக்கு வந்த நீயோ இல்லை அந்த சொத்து பத்துகளை அழிச்சு போட்டு security வேலையண்டு வேக்காட்ட வந்த நீ?
உன்னை விட நான்
இந்த பாயடு பாயடு கட்டுவோம், கட்டி கட்டி மரவுகளை போடுவோம், போட்டால் தான்.
உன்னை விட நான் திறமாடா விளங்குதோ. நான் அடிக்கடி எழும்பி லைட்டுகள் போட்டு அடிச்சு கிடிச்சு பார்த்து கொண்டு தாண்டா இருக்கிறேன். சரிங்க. சில நேரம் முஞ்ச நித்திரையை பார்த்துட்டு நானும் ஏன் வெறும் சம்பளம் தானே வாங்குறேன், நானும் அப்போ என் முழிப்பான்னு போட்டு நானும் படுக்கிறேன்.
ம் ம்
சரிங்க.
புது சரி வராது. நல்லா பொழுது போச்சு. நேரத்துக்கு படுத்தொழும்பினா தான் புறவங்களும் சமாளிக்கிட்டே உன்னோட நான் இதில் படுக்க மாட்டேன். சும்மா தள்ளி வெளுத்து உதவி சாமான்களில் நாங்கள் பகல்லே முதா வேண்டி இரவில முதா வேண்டது. அப்போ எதுக்கும் இந்த வேக்காலுக்கா போடுவோம். அழுக்கா போட்டுட்டு படுப்போம். அதுனா திடுக்கிட்டு வரையும் சத்தம் டேய் சத்தம் வேண்டாம், உழப்பி போடக்கூடாது வேணுமெண்டு. ஆனால் உதில என்ன பழி வண்டி போடாது தம்பி. ஏதோ காவல் என்று சொல்லி அந்த இடத்துல 3000 ரூபா சம்பளமும் சாப்பாடும் நல்ல நித்திரையாப்பா. வீட்டை நித்திரை வா வாண்டாலும் சுட்டு போட்டாலும் நித்திரை வராது. எங்க என் காவலுக்கு போ நித்திரை முழிக்க போ security வேலைக்கெல்லாம் போய் இருக்கா கண்ணை சுற்றி கொண்டு வர நித்திரை எங்கேருந்தான் பெறுறது வரையா. அடே அப்பா வந்தா அவருக்கா தட்டுடா காலி ஆகுது.
ஓ நீ செத்த விரேதம் புற என்னது ஒன்று வேற காலை கையென்றாலும் ஆட்டுற அவரை கல்லன் வந்து தூக்கி கொண்டு எரிச்சும் போடுவான் உன்னை.
என்ன திரா செய்ய?
ம். தயவு செய்து இந்த புளிச்சல் கல்லை மட்டும் குடிச்சு போட்டு வேற என்னால் பக்கத்தில் இருக்கலாம்.
அடே அப்படி இல்லையடா, கொஞ்சம் காவலுக்கு வாராண்டா கொஞ்சம் தெம்பா வந்தால் தான் காவலுக்கு இருக்கு.
ம். அதுக்கு
அவங்க தான் சில்வண்டுகளும் கத்த வலிக்கிட்டு போத்து கொண்டு வரடா வந்தாலும்.
ம் விடா.